நம்ம எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸுங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மளிகை தொகுப்பு பொருட்களை குறித்து தமிழக அரசு ஒரு நியூஸை வெளியிட்டிருக்குங்க. இந்த நியூஸை படித்து பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்டுறவு பொங் பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பை விற்பனை செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அனைத்து மண்டல இணை இணைய பதிவாளர்களுக்கும் கூட்டுறவு சங்க பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இது குறித்து அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் கூட்டுறவு சங்க பதிவாளர் அனுப்பிய சுற்றறிக்கை கூறுகையில், வரும் ஜனவரி பதினாலாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பை கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் விற்பனை விற்பனை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த தொகுப்பை அந்தந்த மாவட்டங்களில் தயார் செய்து அங்குள்ள கூட்டுறவு நிறுவனங்களான நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைகள், பிரதம கூட்டுறவு பண்டக சாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம், சுயசேவை பிரிவுகள், சில்லறை விற்பனை நிலையங்கள் ஆகிய விற்பனை மூலம் விற்பனை செய்ய வேண்டும். ரூபாய் நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு இனிப்பு பொங்கல் தொகுப்பு, ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு பெரும் பொங்கல் தொகுப்பு என மூன்று தொகுப்புகளை விற்பனை செய்ய வேண்டும். இனிப்பு பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி, பாகு, வெல்லம் தலா அரை கிலோ மற்றும் ஏலக்காய், முந்திரி, ஆவின் நெய், பாசிப்பருப்பு, உலர் திராட்சை, சிறிய பை ஆகியவை இடம்பெற வேண்டும். கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பில் கூட்டுறவு உப்பு ஒரு கிலோ, சர்க்கரை அரை கிலோ, செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர் உட்பட பத்தொம்போது வகையான மளிகைப் பொருட்கள் இடம்பெற பெற்றிருக்கும். பெரும் பொங்கல் தொகுப்பில் மளிகை பொருட்கள் வரகு, சாமை, திணை போன்ற சிறு தானியங்கள் உட்பட முப்பத்தி நாலு வகையான பொருட்கள் இடம்பெற வேண்டும். பெரும் பொங்கல் தொகுப்பு வாங்கும்போது அரை கிலோ நாட்டு சர்க்கரையை இலவசமாக வழங்க வேண்டும். இந்த விற்பனைக்காக பொருட்களின் தொகுப்பை தயார் நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இது சந்தோஷமான நியூஸ் தானே? இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கிற க மளிகை கடைக்கு போய், அதாவது மளிகை கடைனா நுகர்வோர் பொருட்களுக்கு போய் இதை வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சுவாரஸ்யமான வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.